பெத்த பொண்ணுக்கு இங்க தூங்கா மணி விளக்கு. மணிக்கு அது தூசி பட்டா அணையாதுமா, மணிக்கு அது தூசி பட்டா அணையாதுமா. நீ பெத்தி எடுத்த பொண்ணு அம்மா, நான் துயரப்பட்டா அணைஞ்சிடுமா. மணிக்கு அது தூசி பட்டா அணையாதுமா, அம்மானிக்கு நான் துயரப்பட்டா அணைஞ்சிடுமா. உனக்கு காணத்திலே தாய் வீடு, தாயே எனக்கு காணத்திலே தாய் வீடு. என் கருத்து உள்ள என் மதனுக்கே உனக்கு காணா மணி விளக்கு. எம்மணிக்கு அது காத்து பட்டா அணையாதுமா. எங்களை உன் தாய்க்கு இட வளர்த்தம்மா, நான் கண் கலங்க நான் அஞ்சிடுமா. எம்மணிக்கு அது காத்து பட்டா அணையாதுமா. எங்களை பொண்ணுன்னு வளர்த்தம்மா, நான் கஷ்டப்பட்டா அணைஞ்சிடுமா. அம்மா எனக்கு வேற.